விண்மீன்கள் ஒளி சேர்த்து நிலவின் வட்டமென உருமாறி கதிரவனாய் ஜொலிக்கப் பிறந்த செல்வ மகனே, கண்மீன்கள் ஒளி மலர வண்ணமயில் தோகையின்றி தேவதையாய் பிறந்து வந்த தங்க மகனே, காய்ந்து கிடந்த கண்களுக்கு பொன்னொளி கொண்ட நன்னாளாய் தரிசனம் தந்தாயே. ஒளிமடுத்த செவிகளுக்கு தத்தை மொழி பேசும் மழலையாய் இனிமை தந்தாயே. உன் சிரிப்பை எங்கிருந்து வாங்கினாயோ என் சிறு நரம்பும் மயங்கி உன் காலடியில் வீழ்கிறதே. காலம்தான் கடக்கிறது, ஒன்றல்ல ரெண்டும் அல்ல மூன்றும் அல்ல நான்காமாய். ஆனால் உன் ஆள்கவரும் கண்ணொளியும் செவியினிக்கும் மழலை பேச்சும் ஒளி சிலிர்க்கும் சிரிப்பலையும் முகமலர்ந்த மலர் வாசமும் இன்னமும் என்னை அன்பெனும் கடலில் மிதக்க விடுகிறதே. நான்கு ஐந்தாம் ஆறாய் என நீண்டு பல்லாண்டு வாழ்கவே என் உயிரே, அன்று போல் இன்று போல் என்றும் உவந்து.